திருச்சிற்றம்பலம். ஒன்றாம் திருமுறையில் திருஞான சம்பந்தர் அருளிய தேவாரத்தில் பதினாறாவது பதிகம் பார்க்க போகிறோம். ஸ்தல வரிசைப்படி பதினாறாவது பதிகம். பதிகம் அருளப்பட்ட ஸ்தலம் திருப்புள்ளமங்கை. இதை இன்னைக்கு நம்ம பசுபதி கோயில்னு கூப்பிடுறோம். இங்கே உள்ள சுவாமியோட பேர் பசுபதி நாயகர், அம்பாளோட பேர் பால்வளை நாயகி அம்மை, இல்லைன்னா அல்லியங்கோதைன்னு சொல்லலாம். இந்த ஊரோட பேர் புள்ளமங்கை. இங்கே உள்ள கோயிலோட பேர் ஆலந்துறை. ஏன் கோயிலுக்கு ஆலந்துறைன்னு பேர் வந்துச்சுன்னா, தேவர்கள்லாம் பாற்கடலை கடைஞ்சப்ப உண்டான விஷம், அதாவது அந்த ஆழம், அந்த ஆழத்தை வந்து சிவபெருமான் உண்ட இடம் இதுன்னு ஒரு ஐதீகம். அதனால தான் ஆலந்துறைன்னு பேர் வந்துச்சு. இப்போ நம்ம பதிகத்துக்குள்ளே ஒன்றாம் பாட்டுக்குள்ளே போவோம். பாலுந்துருதிரள் ஆயின பரமன் பிரமந்தான் போலும் திரளவர் வாழ்தரு வா பொழில்சூழ் புலமங்கை காலந்திரள் அறச்சாடிய கடவுள் இடம் கருதில் ஆலந்துறை தொழுவார்தமை அடையா வினைதானே. பாலுந்துருதிரள் ஆயின பரமன். பாலுந்து உருதிரள்னா என்ன? அதாவது பால், பாலை தயிராக்கி கடையும் போது திரண்டு வர்ற வெண்ணெய், அதான் பால் உந்து உருதிரள். ஆயின பரமன், அந்த வெண்ணெய் மாதிரி இருக்கிறவரான் சிவபெருமான். பிரமன் தான் போலும் திரளவர் வாழ்தரு பொழில் சூழ் பிளம் புலமங்கை. பிரமன் திரளவர்னா தன்மையுடையவர். யார் வந்து பிரமன் போன்ற தன்மையுடையவர்கள்? பிரமன் போல் தன்மையுடையவர்கள் வந்து அந்தணர்கள். ஏன் அப்படி குறிப்பிடுறார் சம்பந்த பெருமான்? வேத புலமையில் பிரம்மன் வந்து சிறந்தவர், அவரை போல இருக்கும் அந்தணர்கள், அவர்கள் வாழும் ஊரான் திருப்புள்ளமங்கை. அதான் பிரமன் போலும் திரளவர் வாழ்தரு பொழில் சூழ் புலமங்கைங்கிறார். அது வந்து பொழில்கள் சூழ்ந்த ஊர், நிறைய சோலைகள்லாம் இருக்க ஊர். அதுக்கு அடுத்த வரியில் காலந்திரள் அறச்சாடிய கடவுள் இடம். அதாவது காலன் யார்? யமன். திரள்னா வலிமை. இங்கே என்ன சொல்ல வர்றார் சம்பந்த பெருமான்? காலனோட வலிமை முழுவதையும் சிவபெருமான் அளித்த இடமா ஆலந்துறை கோயில். ஆலந்துறை தொழுவார்தமை அடையா வினைதானே. இப்போ ஆலந்துறை கோயில் வீற்றிருக்கும் சிவபெருமானை வழிபவ வழிபடுபவர்களை என்றைக்குமே தீவினைகள் அணுகாதுங்கிறாரு. அதான் காலந்திரள் அறச்சாடிய கடவுள் இடம் ஆலந்துறை கோயில், ஆலந்துறை தொழுவார்தமை அடையா வினைதானே. இப்போ ரெண்டாவது பாடல். மலையான் மகள் கணவன் மலிகடல் சூழ்தரு தன்மை புலையாயின களைவான் இடம்பொழில் சூழ் புலமங்கை கலையால் மலி மறையோர் அவர் கருதி தொழுதேத்த அலையார் புனல் வரு காவிரி ஆலந்துறை அதுவே. மலையாள் மகள் கணவன் யாரு? சிவபெருமான். அதாவது இமவான் மகளாகிய பார்வதி தேவியின் கணவர்.
அவர் இருக்கிற புலமங்கை எப்படி இருக்கான்? மலிகடல் சூழ்தரு தன்மை புலையாயின களைவான் இடம்பொழில் சூழ் புலமங்கை. மலின நிறைந்த, அதாவது கடல் வந்து நிறைந்த கடல், பெரிய கடல் சூழ்ந்த ஊரா புலமங்கை. அதனால எப்படி இருக்கான்? தன்மை நிறைந்திருக்கான். தன்மைனா குளிர், குளிர்ச்சி. கடல் சூழ்ந்திருக்கிறனால குளிர்ச்சியோடு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் வேற எப்படி இருக்குது புலமங்கை? புலை, புலைன்னா புலால் நாற்றம். ஏன் இங்கே புலைங்கிறாரு? புலால் நாற்றம் ஏன் வருதுங்கிறாரு? அதாவது கடல் சுற்றி வந்து அந்த திருப்புள்ளமங்கையை சுற்றி இருக்கா, அப்போ கடல்லேருந்து அந்த இறந்து போன மீன்கள்லேருந்து நாற்றம் வருதான். அப்போ அந்த புலையாயின களைவான், அந்த புழல் நாற்றத்தை வந்து எது களையுது? புலையாயின களைவான் இடம் பொழில் சூழ் புலமங்கை. அப்படி வர புலால் நாற்றத்தை புலமங்கையை சுற்றி உள்ள சோலைகள்லேருந்து வர்ற பூக்களோட நறுமணம் களைஞ்சிருச்சான். அதுக்கடுத்து என்ன சொல்கிறாரு? கலையால் மலிமறையோர். மலின நிறைந்தன்னு அர்த்தம். அப்போ இங்கே வந்து பல்வேறு கலைகளில் நிறைய பெற்ற மறையவர்கள் வாழ் வாழ்கிறாங்களாம். அவங்க என்ன பண்ணுறாங்க? அவர் கருதி தொழுதேத்து, இந்த ஊர் இறைவனை வந்து அவங்க வந்து மனசால கருதி உடம்பால தொழுது வாக்கால ஏற்றி வழிபடுறாங்க. அலையார் புனல் வரு காவிரி ஆலந்துறை அதுவே. அலையார் புனல் காவிரி, அதாவது அலையோட வர்ற, புனல்னே நீர், அலைகளோட நீர் பெருகி வரும் காவிரி கரையில் உள்ளது தான் இந்த ஆலந்துறை திருக்கோயிலுங்கிறாரு. ஊரோட பேர் புள்ளமங்கை, அங்கே உள்ள கோயிலோட பேர் ஆலந்துறை. இப்போ மூணாவது பாடல். கரையார் மிடருடையான் கமல் கொன்றை சடைமுடிமேல் பொறையார் தரு கங்கை புனலுடையான் புலமங்கை சிறையார் தரு களிவண்டு அரைபொழில் சூழ் திரு ஆலம் துறையான் அவன் நரையார் கழல் தொழுமின் துதி செய்தே. கரையார் மிடருடையான், கரைனா விஷம், இங்கே விஷத்தை வந்து ஒரு கரை மாதிரி அவர் தொண்டையில் இருக்குங்கிறார். மிடருனா கழுத்து. அப்போ சிவபெருமான் விஷக்கரை பொருந்திய கழுத்தை உடையவர். கமல் கொன்றை சடைமுடிமேல், அதாவது மணங்கமலும் கொன்றை மலரை வந்து சடைமுடியில் அணிந்தவர். பொறையார் தரு கங்கை புனல் உடையான். பொறைனா சுமை, பாரம். அப்போ பொறையார்னா சுமையை தாங்குபவர் யார்? சிவபெருமானா. இங்கே எது சுமை? கங்கை புனல், அதாவது கங்கையோட ந நதியோட நீர். சிவபெருமான் தன்னோட சடைமுடியில் சுமையாக கங்கையை தாங்கி இருக்கிறதுனால தான் வந்து இங்கே என்ன சொல்கிறாரு? பொறையார் தரு கங்கை புனல் உடையான்ங்கிறாரு. அப்படிப்பட்ட சிவபெருமான் புலமங்கையில் உள்ள ஆலந்துறை கோயிலில் எழுந்தருளி இருக்கார். அதுக்கு அடுத்த வரியில் என்ன சொல்கிறாரு? சிறையார் தரு களிவண்டு அரைபொழில் சூழ் புலமங்கை. சிறையார் தரு களிவண்டு, சிறையார்னா அதாவது சிறகுகள் கூட கூடிய வண்டுகள். அதுவும் எப்படிப்பட்ட வண்டுகளாம்? களிவண்டு. ஏன் களிவண்டுன்னு சொல்கிறாரு? அதாவது பூவில் உள்ள தேனை உண்டு கழித்து இருக்கும் வண்டுகளாம்.
அது என்ன பண்ணுதான்? களிப்பால் தங்களோட சிறகை விரித்து அடிச்சுக்கிட்டே பறந்துக்கிட்டே ரிங்காரம் இடுதான். அதாவது அது வேகமாக பறக்கும்போது ஒரு மாதிரி ருன்னு ரிங்கார சத்தம் கேட்கும். அரை பொழில் சூழ், அடுத்த வரியில் சொல்கிறாரு பாருங்க, அரை பொழில் சூழ். அரைனா தேன்கூடு. அப்போ இங்கே வண்டுகளை வந்து நம்ம தேனின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். அப்போ அந்த வண்டுகள், அந்த தேனீக்கள் உள்ள தேன்கூடுகள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த ஊரா இந்த புள்ளமங்கை. ஆலம் துறையான் அவன் நரையார் கழல் தொழுமின் துதி செய்தே. நரைனா மனம். அப்போ ஆலந்துறை கோயிலுக்கு போய் அங்கே வீட்டிற்கும் சிவபெருமானோட மனமிக்க கழல்களை, அதாவது வாசமிக்க கழல்களாம் அவரோட கழல்கள், அந்த திருவடிகளை துதித்து தொழுங்கள்னு பாடுறாரு சம்பந்த பெருமான். இப்போ நாலாவது பாடல். தனியார் மதி அரவினொடு வைத்தான் இடம் மொய்த்தெம் பணியாயவன் அடியார் தொழுதேத்தும் புலமங்கை மணியார் தரு கனகம் அவை வைரத் திரளோடு அணியார் மணல் அணை காவிரி ஆலந்துறை அதுவே. தனியார் மதி அரவினொடு வைத்தான் இடம். தனியார் மதி, தனியார் மதினா குளிர்ந்த பிறைச்சந்திரன், அரவுன்னா பாம்பு. சிவபெருமான் வந்து குளிர்ந்த பிறைச்சந்திரனையும் பாம்பையும் தன் திருமுடியில் வச்சிருக்காரு. மொய்த்தெம் பணி ஆயவன் அடியார் தொழுதேத்தும் புலமங்கை. இங்கே மொய்த்துன்னா பணிவோடு இருக்கிறது, அதாவது அந்த அடிவ அடியார்கள் வந்து பணிவோடு இருக்காங்களாம். எப்படி? எம் பணி ஆயவன், என்னோட தொண்டே வந்து சிவபெருமானுக்கு தொண்டு செய்கிறதா என்னோட தொண்டு, என்னோட தொண்டுக்கெல்லாம் உரியவன் இந்த சிவபெருமான், அதான் எம் பணி ஆயவன், என்னோட பணிக்கெல்லாம் உரியவன் அந்த சிவபெருமான் அப்படின்னு தொழுதேத்தும் அடியவர்கள் வாழும் ஊரா இந்த புலமங்கை. மணியார் தரு கனகம் அவை வைரத் திரளோடு அணியார் மணல் அணை காவிரி. அதாவது மணியார் தரு கனகம், அழகிய மணிகளையும், கனகம்னா பொன்னையும் அந்த காவிரி எடுத்துக்கிட்டு வருதான். அழகிய மணிகள், பொண்ணு, அது மட்டும் இல்லாமல் வைரத்திரளோடு வைரக்குவியலையும் எடுத்துக்கிட்டு வருதான். வந்து என்ன பண்ணுதான்? அணியார் மணல் அணை காவிரி. அணினா அழகு, அதாவது எதை அழகுன்னு சொல்கிறாரு? அங்கே உள்ள அந்த மணல் வந்து அழகான மணல் படுக்கை. அந்த படுக்கையில் வந்து இந்த காவிரி வந்து இந்த பொண்ணு, வைரம், மணிகள் இது எல்லாத்தையும் வந்து அந்த மணல் படுகையில் வந்து அந்த ஆற்றங்கரையில் சேர்க்குதான் காவிரி ஆறு. இப்படி இயற்கை வளம் நிரம்பிய புள்ளமங்கையில் உள்ள சிவபெருமான ஆலந்துறை கோயிலில் வீற்றிருக்கும் சிவபெருமானை வந்து வழிபடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஐந்தாவது பாடல். மெய்த்தன் உறும் வினை தீர வகை தொழுமின் செழுமலரின் கொத்தினொடு சந்து ஆர் அகில் கொணர் காவிரி கரைமேல் பொத்தினிடை ஆந்தை பலபாடும் புலமங்கை அத்தன் நமை ஆள்வான் இடம் ஆலந்துறை அதுவே.
மெய்த்தன் உறும் வினைதீர் வகை தொழுமின். மெய்யின உடல், மெய்த்தன் உறும்னா என்ன இப்போ? அதாவது உயிர் வந்து உடலை எடுக்கிறதுக்கு என்ன காரணம்? வினை தீர் வகை தொழுமின். அப்போ உயிர் வந்து உடலை எடுப்பதற்கு காரணமான வினைகள் நீங்கும்படி சிவபெருமானை தொழுங்கன்னு சொல்கிறாரு. அதான் மெய்த்தன் உறும் வினைதீர் வகை தொழுமின். அந்த உடலோட உயிர் உடலை எடுக்கிறதுக்கு காரணமாக இருக்கிற வினைகள்லாம் நீங்கும்படி சிவபெருமானை வந்து வணங்குங்க அப்படின்னு பாடுறாரு. அடுத்த வரியில் வந்து புள்ளமங்கையோட இயற்கை எழிலை விவரிக்கிறார். செழுமலரின் கொத்தினொடு சந்து ஆரகில் கொணர் காவிரி கரைமேல். அதாவது செழுமையான மலர் கொத்துகளை உடைய சந்தனம், சந்தன மரம், அகில், இது எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு வருதான் காவிரி. அது வந்து அந்த காவிரி கரை மேலே உள்ளது தான் இந்த புள்ளமங்கைங்கிற ஊர். மேலே என்ன சொல்கிறாரு? பொத்தினிடை ஆந்தை பலபாடும் புலமங்கை. பொந்துகளில் வந்து ஆந்தைகள் வந்து பல நிறைய தங்கி இருக்குமா, தங்கி பாடுதான். அப்படிப்பட்ட ஊர், அதாவது ஆந்தைகள் நிறைந்திருக்கிற ஊர் புள்ளமங்கைங்கிறார். அத்தன், அத்தன்னா தகப்பன், தலைவன், கடவுள் எல்லாம் சிவபெருமானை குறிக்கிறது. சிவபெருமான் அத்தன் நம்மை ஆள்வான், இடம் ஆலந்துறை அருவே. புள்ளமங்கையில் அமைந்திருக்கிற ஆலந்துறை கோயிலில் வீற்றிருக்கும் சிவபெருமான், தலைவனாகிய சிவபெருமான் நம்மை ஆள்பவர். இப்போ ஆறாவது பாடல். மண்ணானவன் உலகிற்கு ஒரு மலையானவன், பிழையில் பொன்னானவன், முதலானவன், பொழில்சூழ் புலமங்கை, என் ஆனவன், இசையானவன், இளஞாயிறின் சோதி அண்ணான் அவன், உறையும் இடம் ஆலந்துறை அதுவே. மண்ணானவன், மன்னன்னா சிவபெருமான் வந்து உலகத்துக்கே மன்னனாய் விளங்குபவர். மண் ரெண்டு சுழி நகரம் வந்திருக்கு பாருங்க. அதனால வந்து இது வந்து நம்ம வந்து இந்த எர்த்து அந்த மண்ணு கிடையாது, மூணு சுழினா தான் அப்படி அர்த்தம் எடுத்துக்கணும். இது வந்து ரெண்டு சுழிங்கிறதுனால மன்னன், சிவபெருமான் இந்த உலகத்துக்கே மன்னனாக விளங்குபவர். உலகிற்கு ஒரு மலையானவன், அவரே மலையாகி இந்த உலகத்தில் உள்ள உயிர்களையும் பயிர்களையும் காப்பாற்றுறவர். பிழையில் பொன்னானவன், பிழையில்லாத குற்றமில்லாத தூய்மையான பொன் தங்கத்தை போன்றவர். முதலானவன், அவரே முழு முதற் பொருள். என் ஆனவன், எனக்கு தலைவன் அவர்தான். இசையானவன், இசை வடிவாய் விளங்குபவர். இளஞாயிறின் சோதி, இளஞாயிறு, இளஞாயிறுனா என்ன? இளமைய இளமையான சூரியனா? அப்படி இல்லை, காலையில் உதிக்கும் போது அப்படி இள வெயிலோட வரும், அந்த மாதிரி ஒளியை போன்று அந்த மாதிரி சோதி மயமானவராக சிவபெருமான். அண்ணானவன், அப்படிப்பட்டவர். அண்ணான்னா அப்படிப்பட்டவர். இப்போ எப்படிப்பட்டவர் சிவபெருமான்? மன்னன், உலகத்திற்கு மலை, குற்றமில்லாத பொன், இசையானவன், இளஞாயிறு போன்றவன், அப்படிப்பட்டவன் அதான் அண்ணான்.
அவர் இருக்கிற இடம் பொழில்கள் சூழ்ந்த புள்ளமங்கையில் உள்ள ஆலந்துறை கோயில் அப்படிங்கிறாரு. இப்போ ஏழாவது பாடல். முடியார் தரு சடைமேல் முளைவெண் இளம இளவெண் சூடி பொடியாடிய திருமேனியர் பொழில்சூழ் புலமங்கை கடியார் மலர் புனல் கொண்டு தன் கழலே தொழுதேத்தும் அடியார் தமக்கு இனியான் இடம் ஆலந்துறை அதுவே. முடியார் தரு சடைமேல் முளை இளவெண் மதி சூடி, சிவபெருமான் தன் சடைமுடியில் வந்து பிறை சூடியிருக்காரு. இளவெண் பிறை, அதாவது அது வந்து எப்படி இருக்கான், முளை இளவெண்மதிங்கிறாரு. ஏன் வந்து வெறுமனை சொல்லாமல் முளை இளவெண்மதின்னு சொல்கிறாரு? முளைன்னா இப்போ வந்து நம்ம செடி வைக்கும்போது முளை விடும் தெரியுமா, அரும்பாக இருக்கும் தெரியுமா? அப்போ அமாவாசைக்கு அப்புறம் புதுசாக முளை விட்டு வர அந்த பிறை வடிவம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சந்திரனை, அதான் இளம்பிறை, முழு பிறை கிடையாது, இளம்பிறையை சூடி இருக்காராம். எவ்வளவு கற்பனை வளம் பாருங்க. பொடியாடிய திருமேனியர், பொடினா திருநீர், சிவபெருமான் தன் திருமேனியில வந்து திருநீற்றை அணிந்தவர். கடியார் மலர் புனல் கொண்டு தன் கழலே தொழுதேத்தும் அடியார் தமக்கு இனியான். அதாவது சிவபெருமான் எப்படிப்பட்டவராம், அடியவர்களுக்கெல்லாம் இனிமையானவனாதான் இனியான்கிறாரு. எப்ப இனியான்? கடியார் மலர், அதாவது மணமிக்க மலர், புனல்னா நீர். அப்போ மணங்கமழும் மலர்களையும் புனிதமான நீரையும் கொண்டு தன் திருவடிகளை வணங்கி தொழுதேத்தும் அடியவர்களுக்கு வந்து சிவபெருமான் இனியானா. அவர் இருக்கும் இடம் வந்து சோலைகள் சூழ்ந்த புள்ளமங்கையில் உள்ள ஆலந்துறை கோயில். இப்போ எட்டாவது பாடல். இலங்கை மணன் முடிதோள் இர எழிலார் திருவிரலால் விலங்கல் இடை அடர்த்தான் இடம் வேதம் பயின்றேத்தி புலன்கள் தம்மை வென்றார் புகழவர் வாழ் புலமங்கை அலங்கல் மலிசடையான் இடம் ஆலந்துறை அதுவே. இலங்கை மணன், மன்னன் சொல்லலை, அது அந்த சந்தத்துக்கு தகுந்த மாதிரி அவர் பாடியிருக்கார். இலங்கை மன்னன், இலங்கை மன்னனாகிய ராவணனோட முடிதோல் இர, அவரோட முடி தலைகளையும் பத்து தலைகளையும் தோள்களையும் இரண நெறிய நெறியும்படி என்ன பண்ணுறார் சிவபெருமான்? எழிலார் திருவிரலால், சிவபெருமான் தன்னோட அழகிய கால் விரலால் கைலாய மலையை லேசாக அழுத்துறாராம். அப்போ வந்து அந்த மலையை தூக்குன ராவணனோட தலையும் தோளும் வந்து நெறியுதான். அப்போ அப்படி அழுத்தும் போது என்ன ஆகுது? விலங்கல் இடை அடர்த்தான். விலங்கல்னா ம மலை, அந்த கைலாய மலையை குறிக்கிறது. சிவபெருமான் அழுத்துனதுனால ராவணனோட ராவணன் வந்து விலங்கல் இடை, அதாவது மலையின் அடியில் அகப்பட்டுக்கிட்டானான். அடர்த்தான்ங்கிறது இங்கே சிவபெருமானை குறிக்கிற சொல்லு. நிறைய இடங்கள்ல வந்து தேவாரத்தில் வந்து இந்த அடர்த்தான்ங்கிற சொல்லு வருமா, அது வந்து சிவபெருமானை குறிக்கிற சொல்லு.
வேதம் பயின்றேத்தி, வேதங்களை வந்து முறையாக பயின்ற அந்தணர்கள் வந்து சிவபெருமானை வந்து வேதங்களால் ஓதி துதிக்கிறாங்க. அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க அந்த அந்தணர்கள்லாம்? புலன்கள் தமை வென்றார் புகழவர் வாழ் புலமங்கை. அந்த அந்தணர்கள்லாம் தன்னோட ஐம்புலன்களையும் வென்ற புகழுடையவர்களாம். அவர்கள் வந்து சிவபெருமான் வீட்டிற்கும் புள்ளமங்கையில் வாழ்கிறாங்களாம். அலங்கல் மலி சடையான். அலங்கல்னா மாலை, அதாவது சிவபெருமான் வந்து மாலைகளை வந்து தன் சடைமுடியில் அணிந்திருக்கிறார். கொன்றை மாலை அந்த மாதிரி நிறைய மாலைகளை. அவர் வீட்டிருக்கும் இடம் வந்து புள்ளமங்கையில் உள்ள ஆலந்துறை கோயில். இப்போ ஒன்பதாவது பாடல். செரியார் தரு வெள்ளை திருநீற்றின் திருமுண்ட பொறியார் தரு புரிநூல் வரை மார்பன் புலமங்கை வெறியார் தரு கமலத் தயன்மாலும் தனை நாடி அறியா வகை நின்றான் இடம் ஆலந்துறை அதுவே. செரியார் தரு வெள்ளை திருநீற்றின் திருமுண்டம். செரியார் தரு, செரினா நெருக்கமான, செறிந்த நெருக்கமான, திருமுண்டம்ங்கிறது திரிபுண்டரம், அதாவது பட்டை பூசுவாங்க இல்லையா அந்த திருநீற்றால் மூன்று பட்டை நெருக்கமாக பூசுறது, அதான் திரிபுண்டரம். அதான் இங்கே வந்து திருமுண்டம்ங்கிறாங்க. சிவபெருமான் வந்து வெண்மையான திருநீற்றை வந்து மூணு பட்டைகளாக வந்து நெருக்கமாக செறிய பூசியிருக்காராம். பொறியார் தரு புரிநூல் வரை மார்பன். சிவபெருமானோட மார்பை பற்றி இங்கே வந்து சொல்கிறார். அதாவது நம்ம வந்து இப்படி வந்து இந்த மார்பனை வந்து ரெண்டு இடத்துலையும் எடுத்துக்கணும். எப்படின்னா பொறியார் தரு மார்பன், புரிநூல் வரை மார்பன். பொறியார் தரு மார்பன்னா உத்தமமான இலக்கணம் பொருந்திய மார்பு உடையவர், அதான் பொறியார் தரு மார்பன். புரிநூல் வரை மார்பன், முப்புரி நூல், அந்த அந்தணர்கள்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த முப்புரி நூல் அணிந்த மலை போன்ற, அதான் வரைனா மலை, வரை போன்ற திண்ணிய மார்பை உடையவர் சிவபெருமான். உத்தம இலக்கணம் பொருந்திய மார்புடையவர், முப்புரி நூலையும் அணிந்த மார்புடையவர். வெறியார் தரு கமலத் தயன்மாலும், வெறினா மனம், அதாவது மனம் கமலும் தாமரை மலர் மேல் வீற்றிருக்கும் அயனும் மாலும் பிரம்மாவும் திருமாலும் தன்னை நாடி அறியாவகை நின்றான். தன் அவங்க ரெண்டு பேரும் தன்னை தேடிய போது அவங்க வந்து அறிய முடியாதபடி நெருப்பு மலையாக நின்றவர். அவர் விரும்பி உறையும் தான் இடம்தான் புள்ளமங்கையில் உள்ள ஆலந்துறை கோயில். இப்போ பத்தாவது பாடல். நீதி அறியாதார் அமன் கையரோடு மண்டை போதியவர் ஓதும் உரை கொள்ளார் புலமங்கை ஆதி அவர் கோயில் திரு ஆலந்துறை தொழுமின் சாதிமிகு வானோர் தொழுதன்மை பெறலாமே. நீதி அறியாதார் அமன் கையர், நீதி அறியாத சமணர்களும், மண்டை போதியவர் மண்டையோட்டை பிச்சை பாத்திரமாக கொண்ட போதியவர்கள் அதாவது புத்தர்களும், ஓதும் உரை கொள்ளார் அவங்க ரெண்டு பேரும் சொல்கிற உரைகளை ஏற்றுக்கொள்ளாமல், ஆதி அவர் கோயில் திரு ஆலந்துறை தொழுமின் எல்லா பொருள்களுக்கும் ஆதியாக விளங்கும் புள்ளமங்கையில் உள்ள ஆலந்துறை கோயிலில் வீற்றிருக்கும் இறைவனை தொழுது வணங்குங்கள். அப்படி வணங்கினா என்ன கிடைக்கும்னு அடுத்த வரியில சொல்றாரு. சாதிமிகு வானோர் தொழும் தன்மை பெறலாமே. சாதினா முப்பத்து முக்கோடி தேவர்னு சொல்கிறோம்ல, தேவர்களுக்கு வந்து முப்பத்து முக்கோடி சாதி இருக்கான். முப்பத்து முக்கோடி சாதினை உடைய தேவர்களை இங்கே சம்பந்த பெருமான் வந்து என்ன சொல்கிறாரு? அப்படிப்பட்டவங்க வந்து நம்ம வந்து ஆலந்துறை கோயிலில் வீட்டிருக்க சிவபெருமானை வணங்குனா அந்த முப்பத்து முக்கோடி சாதியில் உள்ள தேவர்களும் நம்ம தொழும் நம்மை வந்து தொழுவாங்களாம். அப்படிப்பட்ட தன்மையை நாம் வந்து பெறலாமா. இப்போ கடைசி பாடல். பொத்தின் இடை தேன் ஊறிய பொழில் சூழ் புலமங்கை அந்தன் புனல்வரு காவிரி ஆலந்துறை அரணை கந்தம் மலிகமல் காழியுள் கலை ஞான சம்பந்தன் சந்தம் மலி பாடல் சொல்லி ஆடத்தவம் ஆமே. பொத்தின் இடை அதாவது பொந்து, மரப்பொந்து, பொத்தின் இடை தேனூறிய பொழில் சூழ் புலமங்கை. புலமங்கையோட இயற்கை எழில சொல்கிறார். மரப்பொந்துகளில் வந்து தேனீக்கள் சேகரித்த தேன் வந்து நிறைய இருக்கான். அப்படிப்பட்ட பொழில்கள் சூழ்ந்த ஊரான் புலமங்கை. மேலும் வந்து அந்தன் புனல்வரு காவிரி, அதாவது அழகிய தன்மையான, அதாவது குளிர்ச்சியான நீரை கொண்டு வரும் காவிரி கரையில் உள்ள ஊரான் புலமங்கை. அங்கே உள்ள ஆலந்துறை கோயிலில் வீட்டிற்கும் சிவபெருமான திருஞான சம்பந்தர் பாடுறார். அதாவது திருஞான சம்பந்தர் எங்கேருந்து வந்தவர்னு சொல்கிறாரு. கந்தம் மலி கமல் காளியுள் கலை ஞான சம்பந்தன். கந்தம்னா மனம், மனம் நிறைந்த சோலைகளை உடைய காளிப்பதி சீர்காழியில் பிறந்த கலையில் சிறந்து விளங்கும் திருஞான சம்பந்தர் பாடிய சந்தம் மலி பாடல் சொல்லி ஆடத்தவம் ஆமே. அவர் பாடிய இந்த பத்து பாடல்கள் சந்தம் நிறைந்த இந்த திருப்பதிக பாடல்களை ஓதி பரவசமாக ஆடுனா தவம் கைகூடுமா. அப்படிப்பட்ட சிறப்புடையதான் இந்த பதிகம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.